இதாங்க நம்ம மலையடிப்பட்டி சிவனும் பெருமாள் சன்னதி.
இதுதாங்க மலையோட தோற்றம், இந்த மலையடிப்பட்டியோட தோற்றம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம எங்க போக போறோம்னா மலையடிப்பட்டின்னு ஒரு கிராமத்துக்கு போறோங்க. இந்த மலை மலையடிப்பட்டி எந்த ஊர்ல இருக்குன்னா தென்காசி மாவட்டம் கலிங்கப்பட்டி பக்கத்துல பருவக்குடி ரோட்ல இருக்கு. இந்த மலையடிப்பட்டி கிராமத்துல ஒரு மலை இருக்குங்க. சுமார் முந்நூறு அடி உயரத்துக்கு அதிகமான மலை இருக்கு. இந்த மலையில என்ன விசேஷம்னா சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்துல இருக்காங்க. இந்த மலை தனி சிறப்பு வாய்ந்த.
பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா இந்த மலை, மலையடிப்பட்டி மலை. இது வந்து ரொம்ப வித்தியாசமான மலைங்க, கண்டிப்பாக பாருங்கள். இந்த மலையில் வந்து விஷ்ணுவும் சிவனும் ஒரே இடத்துல இருக்காங்க. இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இந்த வாசல் வழியாக இது வழியாக தான் நாம் மலையடிப்பட்டி மலைக்கு மேலே ஏற போகிறோம். இந்த எங்கேயுமே இல்லாமல் இந்த மலையில் வந்து ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இந்த படிக்கட்டுகள் பார்த்திங்கன்னா படிக்கட்டுகளுக்கு மேலே வெயில் படாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. இது வந்து வேறு எந்த இடத்துலையும் இந்த மாதிரி இல்லை. நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி? பாருங்கள், ரொம்ப ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கு, கலர் கலர் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க மலையோட தோற்றம், இந்த மலையடிப்பட்டியோட தோற்றம். கீழே பார்த்தீங்கன்னா வெயிலுக்காக நட மக்கள் நடந்து போகிறதுக்காக வெயில் படக்கூடாதுங்கிறதுக்காக மேலே ஒரு ஆர்ச்சி மாதிரி போட்டிருக்காங்க இரும்பில். அதுக்கப்புறம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தங்குறதுக்கு ஒரு நிழல் கூடல் மாதிரி தங்கி கட்டி விட்டுருக்காங்க. இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா தெரியுதா, அங்கே தான் கோவில் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம், ஏறி பார்ப்போம். இது படிக்கட்டு வந்து மலையில் வந்து அதிகமான படிக்கட்டு இருக்குங்க, சாய்வாக இருக்குது, கட்டி விட்டுருக்காங்க. எப்படின்னு போய் பார்க்கலாம், போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போய் பக்கத்தில் போய் பார்ப்போம். இந்த மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி அதோட நுழைவு வாயில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த மலை மேலே ஏறுறதுக்கு முதல்ல வலது காலை வச்சு மேலே ஏறுவோம். வாங்க, படிக்கட்டு பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சின்ன சின்ன படிக்கட்டாக இருக்குது. அதாவது படிக்கட்டு வந்து உயரம் இல்லாமல் ஒரு காலடி அரை அடிக்குள்ளே தான் இருக்குது. மேலே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் வாங்கினீங்கன்னா இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு என்னென்னு பார்ப்போம். அதாவது ஒரு ஒன்று முதல் நூற்றி எட்டு படிக்கட்டு வர இந்த இவங்க வந்து இந்த படிக்கட்டை நன்கொடையாக வழங்கியிருக்காங்க உபயதாரர்கள். அதை வந்து இந்த கல்வெட்டாக போட்டிருக்காங்க. இந்த மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி இந்த மலையில் எத்தனை படிக்கட்டு இருக்குன்னு கேட்டேன். சுமார் ஆயிரம் படிக்கட்டு இருக்குன்னு சொன்னானுங்க. ஆயிரம் படிக்கட்டுன்னு சொன்னோடனே எனக்கு அசந்து போச்சு. ஏப்பா இவ்வளோ படிக்கட்டு இருக்குது அந்த மலையில் அப்படின்னு. அடுத்து இந்த படிக்கட்டில் ஏறும்போது புழுக்கைகள், ஆட்டு புழுக்கை வந்து அதிகமாக இருக்குது.
அடுத்து சின்னதாக ஒரு ஷெட்டுங்க, முதல் ஷெட்டு சிறுசாக சின்னதாக இந்த மாதிரி குட்டி குட்டி ஷெட்டு நிறைய இருக்குது. அடுத்து இந்த மாதிரி சில இடங்கள்ல இருக்குது. படிக்கட்டு இல்லாமல் சிமெண்ட்டு போட்டு காங்கிரீட் காங்கிரீட் போட்டிருக்காங்க. அது நல்லா இறுகி படிக்கட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்ததாக இரநூத்தி பத்து படிக்கட்டு முதல் முந்நூற்றி பத்து படிக்கட்டு வரை இவர் நன்கொடையை வழங்கியிருக்காரு. நாம் வந்து இரநூறு படிக்கட்டு தாண்டி மேலே ஏறி வந்துட்டோம். அப்படியே நம்ம மேலே ஏறி போகும்போது மேலே ஒரு நிழல் கூட தெரிஞ்சுது தங்குறதுக்கு. நம்ம கீழே பார்த்தீங்களா, அது மேலே இருந்து வாங்க. இது என்னமோ படிக்கட்டில் என்னமோ கிட கிடக்கு. ஆஹா, இது என்னமோ பார்க்க பயங்கரமாக இருக்குது. இது என்னது? ஆஹா, நல்ல வேலைங்க, இது வேறு ஏதோ ஒரு டியூப்புங்க, டியூப் மாதிரி இருக்குது. நான் எனக்கு எனக்கு வேறு மாதிரி ஏதோ தெரிஞ்சுது. இவ்வளோ நீளத்தில் இருக்கும்போது மலை மேலே போக போக அப்படியே புதர்கள் நிறைஞ்சி கொஞ்சம் இருக்குங்க. புதர்கள் வந்து மழை பெஞ்சதுனால அப்படியே செடிகளும் நிறைஞ்சி முளைச்சிருக்கு, படிக்கட்டுலேயும் முளைச்சிருக்கு. கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா மலையில் வந்து பாம்புகள் நடமாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தனியாக தான் வரோம், பார்த்து கவனமாக ஏற வேண்டியிருக்கு. ரொம்ப முடியலைங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு படிக்கட்டு மேலே ஏறி வந்துட்டோம். இந்த ஷெட்டும் கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக இந்த ஷெட்டு இருக்காது. சைடில் கம்பி பக்கவாட்டில் கொடுத்துருக்காங்க சப்போர்ட்டுக்கு. இதில் பிடிச்சி நம்ம ஏறணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் புத புதராக இருக்குது. கொஞ்சம் மூ செடிகள்லாம் அடர்த்தியாக முளைச்சிருக்கு. ரொம்ப கவனமாக வாங்க. ஐநூறு படிக்கட்டு மேலே ஏறி வந்துட்டோம். மூச்சு வாங்குது, தன்னாக்கில் முடியல. மூச்சு வாங்கி முடியாமல் பேசுகிறதுக்கு வர மாட்டேங்கிங்க. கொஞ்சம் தண்ணி கொண்டு வரல, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மலை இன்னும் பாதி மேலே இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிட்டோம். அந்த மலை ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதனால் கொஞ்சம் நேரம் உட்காந்து போகலான்னு பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா இன்னும் பாதி மலைக்கு மேலே இருக்குது. நம்ம பாதி தூரம் தான் வந்திருக்கோம். வாங்க, ரொம்ப இன்னும் மேலே மேலே இருக்குது பாருங்கள். இன்னும் உயரம் எவ்வளோ தூரம் இருக்குது, இன்னும் மலையே தெரியல. உச்சி எங்கே இருக்குது, எவ்வளோ பாருங்கள் பாருங்கள் மேலே இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு தெரியல. வந்துட்டுங்க உச்சிக்கு. அந்த தெரியுது பார்த்தீங்களா தூரத்தில், இதுதான் ரொம்ப தூரத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட இன்னொரு தொள்ளாயிரம் படிக்கட்டு தாண்டி வந்துட்டோம். படிக்கட்டு தள்ளி தள்ளி இருக்குது. இந்த மலை வந்து இந்த கோவில் ரொம்ப விசேஷமானது, ரொம்ப அற்புதமானது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மலை மேலே வந்துட்டோங்க. கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பக்கத்தில் கோவில் தெரியுது. அருள்மிகு மலையப்ப சுவாமி திருக்கோவில் போட்டிருக்கு. கோவிலோட முகப்பு இதாங்க. ரொம்ப அருமையாக இப்போ சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ ம அந்த மலை மேலே இவ்வளோ பெரிய கோவில் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப ரம்மியமான இருக்குது.
இதாங்க நம்ம மலையடிப்பட்டி சிவனும் பெருமாள் சன்னதி. சுவாமி அர்ச்சகர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி எடுத்தோம். இது நம்ம அருமையாக இருக்கார் பார்த்தீங்களா? இப்போ இவ்வளோ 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 பெரிய மலையில் இந்த சுவாமி வீட்டுக்காரனா ரொம்ப கொடுத்து வச்சிருந்தேன். இந்த சுவாமியை நானும் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் நேரில் வராமல் உங்களை உங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, மேலே வந்து ருத்ராட்ச மாலைகள். வேறு கோயிலில் நான் இப்படி இந்த மாதிரி பார்த்தது இல்லைங்க. இந்த மாதிரி எந்த ஒரு ஆலயத்துலையும் இந்த மாதிரி உத்ராட்ச மாலைகளை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இங்கே இந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான ஆச்சரியமாக இருக்குது. உள்ள தங்க முலாம் பூசப்பட்ட
மலை மேலேருந்து இறங்கும் போதுங்க இப்படி இந்த மாதிரி இறங்குறோம் பார்த்தீங்களா? இப்படி இப்படி இந்த இதுலேருந்து இப்படி இறங்கும்போது அப்படியே நம்மளை தள்ளுது கீழே. அப்படியே கீழே ப வேகமாக இறங்கி வர மாதிரி தள்ளுது ரொம்ப. அந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பாருங்கள். எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கா, அதனால் இப்போ ரொம்ப மெதுவாக இறங்கணுங்க. பார்த்திங்கன்னா இதிலெல்லாம் நாம் ரொம்ப கவனமாக இறங்கணும். இந்த பக்கம் கம்பி வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் இல்லை. இது பிடிச்சி ஏறுறது, அதாவது நமக்கு யாராவது முடியாதவங்க வந்தீங்கன்னா இந்த கம்பி வந்து பிடிச்சி ஏறுறதுக்காக வச்சுருக்காங்க. அதனால் ஏறும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்துங்க. அதேமாதிரி இறங்கும்போது நம்மளை தள்ளுது, அப்படியே கீழே கூடி தள்ளுது. ஆனால் ரொம்ப உயரமான மலை தாங்க. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். இந்த மலையில் வந்து ரொம்ப அதிசயமான சம்பவம் இருங்க இருக்கான். அதை நமக்கு அர்ச்சகர் சொல்கிறாருன்னு சொன்னார்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையில் தாங்க விஷ்ணுவும் சிவனும் ஒரே இடத்துல இருக்காங்க.
இதில் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது இந்த ஊரில் நிறைய இந்த கோவிலுக்கு நிறைய கூட்டம் வருங்க. அருமையாக இருந்ததுங்க. அடுத்து இந்த கோவிலில் வந்து புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிக சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப அருமையான விசேஷமான பூஜைகள் நடக்கும். இதோட இந்த வீடியோ முடியுது. பை பை, சியோ. அடுத்து.